கனகன்பட்டி குழுவில் பயணிக்கும் அனைத்து நல்லவங்களுக்கும் உலக நாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஐயா, உடம்பெல்லாம் ஒரே அரிப்பாக இருக்குதுங்க ஐயா. அதுக்கு ஏதாவது உங்ககிட்ட மருந்து இருக்குதுங்களா ஐயா?
என்னது, உடம்பு அரிக்குதா? உடம்பு அரிக்கிறதுக்கு என்கிட்ட மருந்து இல்லை. நான் ஒரு மருந்து சொல்கிறேன், அதை நீ செய்து சாப்பிட்டுக்கோ.
சரிங்க ஐயா, சொல்லுங்க ஐயா.
இந்த வன்னி மரம் இருக்குல்ல, வன்னி மரம்.
ஆமாம்.
அந்த வன்னி மரத்து இலைகளெல்லாம் கொஞ்சம் அறுத்துட்டு வா. குப்பை மேனி இருக்குல்ல, அந்த தலை கொஞ்சம் எடுத்துக்கோ. ரெண்டையும் சம அளவு எடுத்து நல்லா பசும்பால் விட்டு அரைச்சி கொஞ்சம் அதில் மஞ்சள் சேர்த்துக்கோ. சேர்த்து அரைச்சி காலையில் ஒரு அவுன்ஸ் டெய்லி ஒரு 48 நாள் சாப்பிட்டு வா.
48 நாளா?
இழுக்காதப்பா, உடம்பு நல்லாகணும்னா நீ 48 நாள் சாப்பிட்டு தான் ஆகணும். அது 10 நாளில் சரியாக போகும். சரியாக போச்சேன்னு விட்டுட்டுறாத. 48 நாள் சாப்பிடு, உனக்கு மறுபடியும் அந்த அரிப்புன்றது எப்பவுமே வராது.
சரி ஐயா, செஞ்சு சாப்பிட்றேங்க ஐயா.
வாழ்க வளர்க உயர்க. நன்றி, வணக்கம்.